கடக ராசி நேயர்களுக்கு செப்டம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி எப்படி இருக்கும்? ராசியில் சுக்கிர பகவான் இருக்கிறார். இரண்டாம் பாவத்தில் சூரியன், மூன்றாம் பாவத்துக்கு அதிபதி புதன் உடன் இருக்கிறார். அதனால் பண வசதி இருக்கும், ஆனால் அலைச்சல் ஓவராக இருக்கும். பன்னெண்டாம் பாவத்தில் குரு, வீண் விரயங்கள் அதிகமாக இருக்கும். ஆரோக்கியத்தில் சிறிய சிறிய தடைகள் இருக்கும். ஒன்பதாவது பாவத்தில் சனி இருந்தும் பிரயோஜனம் கிடையாது. ஏனென்றால் அந்த சனி பகவானின் நிலைமை சரியில்லை. ராகு கேது உடைய பார்வை இரண்டாம் பாவத்துக்கும் எட்டாம் பாவத்துக்கும் இருப்பதால் இந்த நேரத்தில் சூரியன் கேது இரண்டாம் பாவத்தில் சேரும் பொழுது தந்தையின் ஆரோக்கியத்தை கவனிக்க வேண்டும், தன்னுடைய ஆரோக்கியத்தை கவனிக்க வேண்டும், சாப்பாடு உணவு கட்டுப்பாட்டில் இருக்க வேண்டும், அல்லது வயிற்று சம்பந்தமான நோய்கள் வர்றதுக்கு வாய்ப்புகள் உள்ளது. ஆனால் கடகராசியில் சுக்கிரன் இருப்பதால் நல்லா வெளியே பார்க்குறதுக்கு அழகாக இருப்பீங்க, சென்ட் அடிப்பீங்க, வெளியே தோற்றம் ரொம்ப பிரமாதமாக இருக்கும். வீட்டில் ஏதாவது நல்ல பொருளை வாங்குவீங்க, கடனை கூட தைரியமாக வாங்குவீங்க, ஆடம்பர செலவை செய்வீர்கள். நீங்கள் வியாபாரியாக இருந்தால் லாபத்தை பார்ப்பீர்கள். ஆனால் அர்த்தமாக செய்கிறோம், அதுக்காக நம்மளும் செஞ்சிடலாம் சம்பாதிச்சிடலாம்னா கொஞ்சம் பணம் முடங்கிடும். அது நாட்டு வியாபாரம் இருந்தாலும் சரி, வெளிநாட்டு வியாபாரம் இருந்தாலும் சரி, அந்த நேரம் பணம் ரொம்ப பிளாக் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் உள்ளன. அரசியல்வாதிகளுக்கு நல்ல காலம், சுமாரான பேர் புகழ் இருக்கும் என்று சொல்லுவேன். ஆனால் ஏதாவது பெரிய நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு உங்களுக்கு அங்கே பாராட்டு விழா நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் உள்ளன. நீங்கள் வேலைக்கு செல்கிற ஆண் பெண்ணாக இருந்தால் அங்கே உங்களுக்கு நல்ல பேர் புகழ் இருக்கும். விவசாயம் செய்கிறவங்களுக்கு சுமாராக காலம். படிக்கிற ஸ்டூடெண்ட் வந்து நல்லா படிப்பீங்க தைரியம், ஆனால் வயிற்று சம்பந்தமான நோய்கள் இருக்கும். என்ன பரிகாரம் செய்ய வேண்டும்?
பரிகாரம்.
தினமும் நமசிவாய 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 மந்திரத்தை ஜபிக்க வேண்டும். வியாழக்கிழமை வியாழக்கிழமை பசு சேவை செய்ய வேண்டும். சனிக்கிழமை அரச மரத்துக்கு கீழே தீபம் ஏற்றி கொண்டு வந்தால் நீங்கள் சந்தோஷமாக சுகமாக வாழ்வீர்கள். நன்றி, வணக்கம்.